நாங்கள் ஓ ஆ கூட ஒரு மனுஷன் வந்து வீடியோ இன்று எடுத்து நிற்க அதை வந்து குழப்பாமல் நைஸாக வந்து இங்கே மறைஞ்சு நிற்க இல்லை.
பெரிய பொம்மை கூடாத.
அந்த அண்ணா வந்து இருபது வருஷத்துக்கு பிறகுதான் நாட்டுக்கு கூட வந்திருக்கேன்னு சொன்னவர்.
வந் வந்திருக்கிறார்.
அப்போ உண்மையில் நிறைய பேர் அவருக்கு வந்து சொந்த
இது டைரி மில்க். இது வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கு.
ஆ இந்தா.
தான் வெடி.
ஆனால் உண்மையில் இதுவும் ஒரு வித்தியாசமான சாக்லேட் தான்.
எனக்கு இது
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இன்று எடுத்துக்கூடிய மாதிரி இருக்கிறோமா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ நேற்று கூட வீடியோக்கு வரையில் உண்மையாக சரியான மாதிரிக்கு பிஸி ஆகிட்டேன். நான் மறுபடியும் சொல்கிறேன். அப்போ அதனால கூட நேற்று இது வேணால் மேரம்மா வீடியோ போட்டது
ரெண்டு தெரியே.
எனக்கு தெரியல. என்ன நார்மலாக கூட பார்த்துருப்பீங்க, அம்மாவும் அம்மாக்களும் தான் சேர்ந்து அந்த
தகப்பன் இல்லாத ஒவ்வொரு உறவுகளும் செய்தார்.
என்னண்டு
நேற்று ஆடி அமாவாசை வந்து தகப்பன் இல்லாத எல்லா உறவுகளும் நேற்றைய தினம் காய்ச்சி படைச்சிருப்பேன்.
ம் ம் அப்போ எனக்கு என்ன முறை?
உங்களுக்கு அப்பா அம்மப்பா
அப்பப்பாண்டு வராது. ஆ அம்மாப்பா. அப்போ ஓகே, கண்டிப்பாக.
சொன்னா நாங்கள் ஐயா நான் சொல்கிறேன்.
அப்போ அம்மா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அம்மான்ற, அதாவது வந்து அம்மா கிறிஸ்டியன் தானே. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒன்றும் செய்யலை, அந்தந்த கடமையில் செய்யத்தான் வேணும். அப்போ இன்றைய காணொளி வந்து எது ஊடாக வந்து அமையப்போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே நீண்ட நாள் ரொம்ப நாளாக வந்து எங்களோட தொடர்பாக இருந்த ஒரு பிரான்ஸ் பிரான்ஸில் இருக்கிற அண்ணா தான் கண்டிப்பாக சொல்லியிருந்தார், ரூபன் உங்களோட ஃபேமிலியை வந்து கட்டாயம் நான் நாட்டுக்கு வந்தால் நான் உங்களை பார்த்தே ஆகணுன்ட்டு சொல்லியே ஒரு வருஷம் வரும். அப்போ எல்லாருக்குமே வந்து இப்போ தெரிஞ்சிருக்கும், புலம்பெயர்ந்த உறவுகள் எல்லாருமே வந்து இப்போ லீவு சீசன் தானே. இப்போ எல்லாருமே வந்து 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 போகிற போகிறது தானே. இப்போ அதனால் வந்து இன்றைய தினம் கூட அவர் வந்திருந்தார். நான் சொல்லியிருந்தார், ரூபன் இந்த சோஷியல் மீடியா பொறுத்தவரை அப்போ எனக்கு இந்த வீடியோவுக்கு மட்டும் எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை, கோவிக்கான்னு சொன்னார். அப்போ சரியில்லையே விருப்பம் இல்லையேன்னு சொன்னால் நாங்கள் வந்து அவரை வந்து கட்டாயப்படுத்தி கேட்குறது வந்து அது பிழை மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்போ அந்த ஒரு காணொலியாக தான் இருக்க போது உண்மையில் அந்த எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பீங்க, பிரான்ஸ்லேருந்து வந்த அண்ணா அப்போ என்னடா அப்போ அவங்களுக்கு ஒன்றும் என்ன தந்தவர்ன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமெல்லோ. அப்போ அதனால வந்து பிரான்ஸ்கார அண்ணா வந்து எங்களோட எப்படி பழகினவர், அவர் என்ன கொண்டு வந்து தந்தவர் என்றதான் நாங்கள் நாங்களோட வீடியோ மூலமாக பார்க்கக்கூடமே இருக்கும். உண்மையாக பாருங்க, நாங்கள் இதில் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம், சரிதானே? இஞ்சால பாருங்க, ஒரு ஆள் இஞ்சி பாருங்க. இஞ்சி அம்மா இதெல்லாம் தேவையில்லை வேலை. ஏன் நம்ம இப்படியெல்லாம் நான் ஒளிஞ்சு நிற்கணும், நாங்கள் வீடியோவுக்கு சொல்ல நான் கூப்பிடுங்க ஏன் இப்படி சொல்கிறீங்க உண்மையா?
நான் சொல்லவே இல்லை.
ஆ வந்து இருக்கலாம் தானே, ஒளிஞ்சு நிற்கிறீங்களே. ஆ சரி சரி, ஆ வாங்க வாங்க வாங்க, வெக்கப்படா வாங்க.
அவ சற்று அவ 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 சற்று
ஆனால் இப்படியெல்லாம் பழகாதுங்க, கூடாது. ஒரு மனுஷர் வந்து இதில் நாங்கள் ஓ ஆ கூடாது.
கூடாத பெரிய பொம்மை கூடாத.
ஒரு மனுஷன் வந்து வீடியோ இன்று ஒருத்தர் நிற்க அதை வந்து குழப்பாமல் நைஸாக வந்து இங்கே மறைஞ்சு நிற்கிறீர்கள். ஏன் எங்களை கூப்பிடணுமெண்டு
அப்படியெல்லாம் தொடங்க தொடங்க காட்டு வந்துட்டு அவன் நின்றவன்.
வந்த நீங்கள் என்னென்ன கட்டங்கள் போய்கொண்டு இருக்கிறியா? சரி, எனக்கு என்னத்துக்கு இடையில பிறகு வந்து ஒரு குழப்பமாக போடுமல்ல. இப்போ சரி, இப்போ வா வந்துட்டே அண்ணே.
அதாவது
உங்களோட புதுசாக எங்களோட சேனலுக்காரன் பாருனீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்களும் தொடர்ச்சியாக வந்து இருக்கும். இப்போ புதுசாக சில நேரங்கள் எங்கள்கிட்ட சேனல் பார்க்குற நீங்கள் கூட நார்மலாக யோசிக்கலாம், இது யாருன்ற மாதிரி இருக்கும். உங்களோட பேரை முக சேனலோட சொல்லுங்க. ஒரு சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும் இல்லை.
எல்லாருக்குமே தெரியும். அம்மு
அதாவது வந்து எங்கள் தம்பியின் ஒய்ஃப் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா தசுங்குட்டி உண்மையில் தசுங்குட்டி கிட்ட வந்து பாருங்க எப்படி நேற்று தசுங்குட்டிக்கு என்ன நடந்தேன்னு பாருங்க.
இந்த கண்ணை
தசுங்க காட்டுங்க மூத்தங்க அப்படியே.
வாட்டி வானா
நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆள் விளையாடி கொண்டு இருந்தவர். அப்போ இதில் வந்து கண்ணுக்கிட்ட வந்து இந்த எறும்பு எதை குத்தி போட்டு நம்ம
என்னன்னு தெரியல. இன்றைக்கும் பத்தாயிரத்தால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு காட்டுவோம்.
இப்போ நார்மலாக வந்து நீங்கள் என்னென்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது. என்னென்னு தெரியலன்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு வந்து பிள்ளைன்ற பராமரிப்பு நல்லா கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறீங்க மாதிரிக்கு சனத்துக்கு தெரிஞ்சிரு.
ஏன்னா ஒன்றும் சொல்லல. அப்படி இல்லை, டக்காண்ட கோழியை தான் பிடிச்சவர். நாங்கள் விடடான்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு கையெல்லாம் கழுவிட்டு வந்தோன்னா கண் கடிக்குது கண். அப்போ அந்த கோழி பேனா இல்லாட்டி அதில் என்ன குள குழவினு இருந்தால் பிளத்தா குளறுவேன்.
இல்லை நான் வந்து யோசிக்கிறேன் வந்து அந்த இடத்த வந்து கொஞ்சம் அந்த கடியரும்பு நிற்கி அந்த கோழிகளை வந்து விளையாடி கொண்டு இருந்த அப்புறம் அந்த கடியரும்பு தான் அதுக்கிட்ட கண்ணுக்கிட்ட கடிச்சிட்டு இப்போ நார்மலாக வந்து தசுங்குடிக்குள்ளே பிடிச்ச கூட ரெண்டு கண்ணுமே வந்து ஆளு கொஞ்சம் வீங்கி இருக்கு.
அலை இல்லை.
ஆனால் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பத்திட்டாங்க தச்சுங்குட்டி.
ஓ இப்போ வத்திட்டு நேற்று நிறைய வீங்கிடு.
மற்றது வந்து தங்கச்சி சொல்லியிருந்தால் தான் வந்து சமைக்கிறபடியாக நான் வீடியோ கொண்டு போய் நான் வரையில. மற்றது வந்து தங்கச்சிக்கும் வந்து அந்த அலுவலகம் வந்து முடிஞ்சு பிரான்ஸ்கார அண்ணா வந்து என்ன கண்ட சொல்ல கொடுத்தோன்னா அவளுடைய அலுவலகம் முடிஞ்சு அப்போ தான் சொல்லியிருந்தா வீடியோக்கு வரையலையாண்டு. சரி, இப்போ உண்மையாக பிரான்ஸ்கார அண்ணா வந்து என்னென்ன தந்தவர் என்று கண்டிப்பாக நாங்கள் பார்க்க போகிறோமே. இதில் வச்சுங்க பாப்போம்.
பாப்பா
ரைட், இதுதான் கொண்டு வந்த இதுதான் கொண்டு வந்த கிட்ட வந்து வேறுங்க.
டைட்டோன் டைட்டோன்
டெட்டடைங் இதுதான் பிரான்ஸ்கார அண்ணா கொண்டு வந்த சாக்லேட்.
சாக்லேட்.
வெளிநாட்டில் இருந்து வந்ததையும் கொண்டு வந்தேன் நானா. காணாதண்டு வெளிக்கடையிலையும் வாங்கி கொண்டு வந்தேன் நான் சொன்னேன்.
அல்ல அப்படின்னு இல்லை, அந்த அண்ணா வந்து இருபது வருஷத்துக்கு பிறகுதான் நாட்டுக்கு கூட வந்திருக்கேன்னு சொன்னவர்.
வந்து வந்திருக்கிறாரா?
அப்போ உண்மையில் நிறைய பேர் அவருக்கு வந்து சொந்தக்காரர் நிறைய பேர். அப்போ அவரும் வந்து என்ன செய்கிற கொண்டு வந்ததும் கூட இல்லை கொடுத்து கொடுத்து கூட முடிஞ்சிருக்கு. உண்மையில தெரியும் தானே, இப்போ வெளிநாட்டிலேருந்து வாரண்டா ஊர் உள்ள உள்ளூரில் இருக்கிறார்கள் எதிர்பார்க்குற கூட.
எனக்கு பெரியம்மா எனக்கு எனக்கு
ஓய் ஆ எடுப்போம் உங்களுக்கு எல்லாம் தருவேன், சத்தம் போடக்கூடாது. அப்போ ஊரில் இருக்கிறாங்க எப்படி கொள்ள வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கணும், நாங்கள் கோல் பண்ணக்கூட அவையிலாக தான் வருவான் வந்த மாதிரி தான் உண்மையில் எங்கள்கிட்ட இடத்த கூட ஒரு சிலர் வந்து இருக்கணும். ஆனால் உண்மையாக அந்த அண்ணா பொறுத்தவரை மனசில் ஒன்றுமே இல்லை. உண்மையாக எனக்கு பெரிய ஒரு அளவுக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. உண்மையாக எங்களுக்கு எல்லாம் முதல் ஒரு தரமே இல்லைன்ற மாதிரி இருந்து நாங்கள் இப்போ ஒரு சிலர் வந்து கோல் பண்ணி ரூபா உங்கள்கிட்ட வீட்டாங்க வரப்போகிறோன்னு சொன்னோன்னே எங்களுக்கு பெருமளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கேன்னு யோசிச்சு பாருங்க.
மற்றது அவர் சொல்லியிருந்தார், பத்து நாள் லீவ்லானா வந்த நாங்கள் உண்மையாகவே இந்த நேற்றைய வரையுமே தங்கண்ட உறவுகள்கிட்ட போய் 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 வந்ததுலேயே அந்த நாள் போயிட்டுதான்.
ம்
இன்றைக்கு எங்கள்கிட்டையும் வராமல் போனால் எது நெக்க போதுன்னா இன்றைக்கு எட்டாவது நாளா ஞாயிற்றுக்கிழமை தங்கள் பிள்ளைட்டா.
ம்
அப்போ தங்களுடைய கடமை வேறு தேவைகள் இருந்தும் செய்யலாம் போயிட்டு.
அதுவும் தான் மற்ற வந்து அண்ணா வந்து சொல்லியிருந்தால் நாங்கள் மணக்காட்டுல தான் போய் ரூபன் உங்கள்கிட்ட ஃபேமிலி எங்கள்கிட்ட ஃபேமிலி எல்லாருமே வந்து சமைச்சு சாப்பிட்டு கடலில் நல்ல மாதிரி எல்லாம் குளிக்கணும். என்ன மாதிரி உங்கள்கிட்ட மச்சான்கிட்ட போட்டை எதுவும் இருந்தால் ஓட்டிடுவாங்க, பெம்பலாக ரெண்டு ரவுண்டு மூணு அடிப்போம் அந்த மாதிரிக்கெல்லாம் நிறைய பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கு டைம் காணாதபடியாக உண்மையில் ஒன்றுமே போகலாத சூழ்நிலை. ரூபன் கணக்கை என் கழிச்சு கொள்ளாமல் அதில் என்னென்ன கண்டோசில் கிடக்குன்னு சாக்லேட்டில் கிடக்குன்ட்டு காட்டுண்டா அப்போ அந்த மாதிரிக்கு நீங்கள் யோசிப்பீங்க தானே.
இது அம்மா பிக்காயுங்க, அம்மா பிக்காயுங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு இந்த கண்டோசோவில் வந்து நீங்கள்லாம் அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் இந்த ஒரு ஒரு கண்டோசோவில் சாப்பிட்ற கூட தானே நார்மலாக ஒன்று ரெண்டா எடுத்து காட்டுங்க போகிறீங்களே உறவுகளுக்கு.
பிக்கெட்டோ பிக்கெட்டோண்ணா.
ஆ இது உள்ளூர் ஆனா வெளியூர் ஆனா சொல்லுங்க. வேலை வேண்டாம்.
இது உள்ளூர் ஆண், இது பிஸ்கெட் கேண்டோஸ், அதோ சொக்கோ புசுனா கேண்டோஸ்.
பிஸ்கெட் கண்டோஸ் இதை சொல்லுங்க அம்மா.
ரெண்டும் ஒன்று
இதுவும் அப்படிதான்.
இதுவும் அப்படிதான்,
அண்ணா மரியா கடத்துகிற ஆள் கிடாக்கு.
இதுவும் அப்படிதான்
அடுத்த எடுத்து காட்டுங்க. இதா இருக்கு.
இருக்கு.
ரைட், ஓகே, சவுண்டு வாங்க.
அதே மாதிரி இதுதான் முக்கியமான கேண்டோஸ்.
எனக்கு
இது டைரி மில்க், இது வெளிநாட்டுல என்ன வந்திருக்கு.
ஆ இந்தா.
தான்
ஆனால் உண்மையில் இதுவும் ஒரு வித்தியாசமான சாக்லேட் தான்.
எனக்கு இது வேணும், இது
ஆனால் நாங்கள் வந்து இப்படித்தானே, நாங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சில பேரும் வந்து யோசிப்போம், நம்ம வெளிநாட்டு கண்ட சாக்லேட்லாம் சாப்பிட்றனா இருக்கு.
ஆ
இதில் நாங்கள் அரைவாசி என்றாலும் கொடுக்கணும் பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஆமாங்க.
உண்மையாக நான் வீடியோ காண்டி என்று சொல்லையில் சத்தியமாக எங்களுக்கு என்ன தான் வந்தாலும் நாங்கள் பக்கத்தில் இருக்கிறாக்களும் கூட அதை வந்து பகிர்ந்து கொண்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
இதில் வச்சிருக்கோம்.
நாங்கள் உண்மையில் கொண்டு வந்து தரீன வெளிநாட்டிலேருந்து தரீனம்ன்ட்டு சத்தியமாக நாங்கள் மட்டுமே சாப்பிட மாட்டோம். பிள்ளை நான் சொல்கிறேன் சரிதான், ஏன்னா உன்ட்ட கண்டோஸ் உடைக்க மாட்டோம், அப்படியா கிடக்கு யோசிக்காதே. சாதுவாக பார்க்குறாள் தன்னை கண்டோஸ் உடைக்க வேணாம் வீடியோவில் காட்டிட்டு தான் தர சொன்னாள் தெரியுமோ. சரி அடுத்தது காட்டுங்க.
அதே அதே தான்
இதில் வச்சு ஓ தாண்டா
நீங்களும் சாதுவாக யோசிக்கிறீங்களா இல்லையோ?
இல்லை, இங்க இது தேங்காய் பூ கண்டோஸ்
தேங்காய்ப்பு கண்டோஸ் நல்ல டேஸ்ட்டோ உண்மையாகும்.
நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டீங்க.
உடைங்க ஒன்று சும்மா சாப்பிட்டு பாப்போம்.
எங்க கூட எங்க உழைச்சி காட்டு.
இல்லை ஏன்னு தானே உடைச்சி உடைச்சி சாப்பிடுவோம். இப்போ தங்கச்சி எந்த கண்டோஸ் சொன்ன உடைச்சி உடைக்க வேணாண்டு?
இது இது
ஆ ஏ பிள்ளை இதோ சொன்ன உடைக்க வேணாண்டு. ஆ உடைச்சி ஒன்று சாப்பிட்டு பார்க்குற வழி பாப்போம்.
இந்தா
இது நல்ல கண்டோசையாம்மா.
அதற்கு கொடுங்க,
ஓ
இந்தானேம்மா
இந்தா,
எனக்கு வேணாம்
நீங்கள் சாப்பிடுங்க.
வேணாம்.
ஒன்று சாப்பிடு போ.
கண்டூஸ் ஆசைப்படுவேன், பெருசாக தின்ன மாட்டேன்.
மெத்த வேண்டும் தான் இது அந்த வேண்டும்
ஆ இது தேங்காய் பண்ணுறேன்.
நல்லா இருக்கு உண்மையா. எனக்கு இந்த கண்டோஸ் விருப்பம்.
தான் வரேன். இந்த மெத்த வேண்டும் இதுதாங்க.
போடுங்க வரேன். மற்றது என்ன? ஆ இங்கே இருக்கு சச்சினுக்கு
தாங்க. இது இது அப்பா வேண்டும்.
இது. ம்
இது
இதுவும் ஒரு வித்தியாசம் கண்டதானே? இல்லை இல்லை கண்டோசம் உறவுல காட்டி போட்டு கிட்ட கொண்டு வந்து அம்மாட்ட கொண்டு காட்டுங்க.
ஓ
அம்மா இல்லை அவங்க எடுத்து எடுத்து காட்டு சாக்லேட்டை.
இங்கே பாருங்க, அதே மாதிரி இதுவும் ஒரு சாக்லேட் தான். இது பிஸ்கெட் இல்லை, வெறும் சாக்லேட். இது உண்டு.
அங்கே சச்சின் ஒன்று வச்சுக்கோ.
இங்கே இது அவன் அப்பா வாங்கின்னு வர்ற கண்டு சொன்ன எடுத்து வச்சுட்டேன்.
ஆ
நடுவா வாங்கி கொடுக்குற வழியா தகப்பன்
ம்
தாங்க.
வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆளு இது தாங்க.
அதே மாதிரி இதுவும் அதே தேங்காய்ப்பு கண்டு.
ஆளு அது இது தாங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த குண்டு குண்டு உள்ளுக்குள்ள கலர் கலர் எல்லாருக்குமே தெரியும்.
ஓ
இங்கே இருக்கு.
ஓ
ம்
இதுவும் வித்தியாசம்.
நல்லா இருக்கும் இது.
ம்
இதுவும் அப்படிதான். இது கச்சான் போட்ட பிஸ்கெட், பாதாம் கச்சான் போட்ட பிஸ்கெட் கண்டோ.
ஆ நீங்கள் கொஞ்சம் குயிக்கணே. ம்
இங்கே பாரு, வந்தாட்டி வலிச்சுட்டேன். இங்கே பாரு, வந்தாட்டி வலிச்சுட்டேன்.
இது தேங்காய்ப்பு.
இதுதாங்க வந்து
ம்
மற்ற அந்த கோப்பிக்கோ.
இது ஈர கண்டோஸ் நல்லா இருக்கும். இது உள்ளுக்குள்ள கச்சான் கண்டோஸ் எல்லாமே இருக்குது.
கிட்ட காட்டுங்க.
இது நல்லா இருக்கும். இன்னும்
சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நிப்பாட்டி எடுக்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பின்ற ஃபோன் வந்து உள்ளே இருந்து கோல் வந்து கொண்டே இருந்தது. அப்போ அதனால நாங்கள் வந்து ஸ்டொப் பண்ண சொன்னேன். ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ரிங்கிங் டோன்கள் வந்தால் கூட சில நேரங்களில் கொப்பரேட் பிரச்சனை வந்துடும்.
காப்பிரைட் வந்துடும்.
அப்போ அதனால சொன்னால் எனக்கு கோல் அர்ஜென்ட்டுன்னு சொன்னால் கதை அப்படி நார்மலாக தெரிஞ்ச அவனுக்கு யாரும் பிள்ளையெல்லாம் எடுப்பாள் அப்படின்றத சொன்னால் கொஞ்சம் ஃபோனை சைலண்டில் போட்டுவிடுவான்னு சொன்னோன்னா அவள் போய் சைலண்டில் போனேன் போட்டுட்டு வந்துட்டார். அப்போ இங்கால என்ன விளக்கம்?
உங்களை வேண்டும்.
சரி எல்லாம் உங்களுக்கு தான், எல்லாம் சரி.
அதே தாங்க.
ஆ ரைட். நீங்கள் ஆமாம் நீங்கள் உங்களோட வேலை சொல்லுங்க.
இந்த கண்டோஸ் இப்போ பார்த்து நாங்கள் இங்கே பாருங்க, இதுவும் பிஸ்கெட்டு கச்சான் எல்லாமே உள்ளுக்கு இருக்கும்.
ம்
மற்ற ஈரமாக இருக்கும் இந்த கண்டோஸ் நல்லா இருக்கும்.
ஆ
அடுத்தது இது இந்த இது மென்டோஸ் மாதிரி.
இது ஆ
இது அந்த கொக்கோ கோலா சோடா இருக்கு, சோடாக்குள்ள போட்டால் அப்படியே பறக்கும் சோடா.
சரியா.
ஓ
ஆ இப்போ இதில் போட்டு பாருங்க பறக்க
அப்போ இந்த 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 அந்த அந்த அண்ணா குடி அந்த அண்ணா குடிச்ச சோடாவில் கொஞ்சம் கூட போடுவோம், உண்மையாக பறக்கும்.
போட்டு பார்ப்போம், ஆனால் வராது.
இது கொக்கோ கோலா இல்லை, இது பெப்சி இல்லை.
பார்த்தீங்க
அது பெப்சி என்ன என்ன இல்லை உண்டான நினைக்கிறேன்.
பாத்தியா?
இந்த கே கேஷின் தன்மைக்கு போட்டால் தான் மேலே பறக்கும்.
மேலே கூல் இறங்கிட்டு இருக்கா. ஓ இப்படி மேலே பற.
இல்லை ஒரு கொண்டா போகணும் பாப்போம்.
இல்லை புறம் இது அப்புறம் இதுவும் புறம் அணியாக போடும் இல்லை குடிக்காம அப்புறம் என் சோழி இவ்வளோங்க. எனக்கு இந்த சோடாவிலெல்லாம் நான் ரொம்ப குடிக்கிறேன் இல்லை.
நானேக்கா ஃபுல்லாக இருந்தா சரி அப்படி செய்கிறது.
ம் இல்லை, ஆனால் இது போடுறதா அப்போ அதுக்காண்டி தான் நல்லா இருக்கும். இது சும்மா சாப்பிடலாம்.
ஆ பரவாயில்ல, கொஞ்சம் உங்களுக்கு எங்களையும் விட கொஞ்சம் அனுபவம் கூடவா தான் கிடக்கு.
ஆனால் கண்டோசண்டா கொஞ்சம் தெரியும்.
ஆ உங்களுக்கும் வெளிநாடு வழியிலேருந்து வார என்ன வெளிநாட்டு வழி அந்த பார்சல் வேலை.
மற்றது ம் ஓ இங்கே பாருங்க, இதுவும் அப்படித்தான்.
அதே தாங்க. கூட கூட கூட.
இதுவும் அதே மாதிரி ஒரு சாக்லேட் தான். இது க கச்சான் ஒன்றுமே இல்லை, பிளேன் சாக்லேட் இது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இது இதே மாதிரி ஈர கண்டோஸ். ஏ ரைட், இவ்வளோ தான் சாக்லேட்.
சரி அப்போ உறவுகளை உண்மைக்குமே வந்து அந்த பிரான்ஸ்லேருந்து வந்த அண்ணன் சாக்லேட் எல்லாம் கொண்டு வந்து தந்தவர். காசு
எனக்கு தெரியும்.
உண்மையில் லைட்டாக வந்து ஏதோ ஆ அங்கால கூட்டிக்கொண்டான் போனவர் என்னன்னு தெரியலை.
அப்படி இல்லை உறவுகள் சொல்லி நேசித்து வந்து உண்மைக்குமே எங்களுக்கு தந்தது தான் போனவர்.
எடுத்துட்டேன்.
தந்தவர் உண்மைக்கு.
இல்லை உண்மையில் உண்மையாக நாங்கள் வந்து எவரோடையுமே வந்து எதிர்பார்த்தொன்றுமே பழகிறது இல்லை. மற்றது வந்து தெரியும் தானே, வெளிநாட்டை வெளிநாட்டிலேருந்து வந்தால் வந்து நார்மலாக வந்து இந்த சந்தோஷமான சில சில காரியங்களை வந்து அவையெல்லாம் வந்து செய்யக்க நாங்கள் ஒன்றுமேன்னு சொல்கிறோம், வேண்டாம்னு சொல்லலான்னு. அவ அந்த நிமித்தத்தில் சந்தோஷம் உண்மைக்குமே அந்த பிரான்ஸ்லேருந்து வந்த அண்ணா அதுவும் வந்து கடவுள் மாதிரி எங்களுக்கு பெரிய ஒரு அளவுக்கு சந்தோஷம் அண்ணா. உண்மைக்கு வந்துட்டு போனதை வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி நான் சொல்லணும்.
ம்
மற்றது இப்போ அவர் இந்த கண்டோஸ்டோவி கொண்டு வந்தது இல்லாட்டி எங்களுக்கு எதுவும் கையுக்கு தந்தது முக்கியம் இல்லை. எங்களை நேசிச்சு எங்கள் வீட்டை தேடி வந்ததே ஒரு பெரிய விஷயம்.
உண்மைதான்,
எவ்வளவு இடங்களை தாண்டி அவர் இந்த வீட்டுக்கு தேடி வந்திருக்கிறாரு. அப்போ அதுக்கே இப்போ எங்கெந்த உறவுகளாக இருந்தாலும் எங்கேயும் போவானுட்டுட்டே வெளிநாட்டால் வந்தாலுதான் வர மாட்டேனேன். இவையோட எங்கே போகிறான்ட்டுட்டே வர்றே இல்லை. ஆனால் எங்கேயோ இருக்கிற ஒரு உறவே எங்கண்ட சொந்தமே இல்லை. அப்படி இருந்து எங்களை வீடியோ பார்த்து எங்களுக்கு உறவாக கிடைச்ச ஒரு உறவு எங்களை நேசித்து வந்திருக்கு. அதுக்கு தான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
அதுதான் உண்மைதான்.
உண்மையாக நேசித்து வந்த அந்த அண்ணாவும் அண்ணாவும் தம்பியோ எனக்கு வயசு தெரியல.
தம்பியா தான் இருக்கு.
இல்லை, அவர் தம்பியாக தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு வயசு குறைவு.
ஆ ஆ
இல்லை உண்மையாக வயசு குறைவு. ஆனால் நல்ல உடம்பாளன்.
ம்
ஆனால் ப்ரோஃபைலில் ஒரு மெல்லிய ஒரு ஃபோட்டோ நான் விட்டுருக்கேன். நான் நினைக்கிறேன் இந்த கல்யாணம் பண்ணாமல் இருக்க ஒரு ஃபோட்டோ விட்டு கூட.
உண்மைக்குமே அவையண்ட குடும்ப ச குடும்பம் அனைத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னன்னு சொன்னாங்களே நேசித்து அவ தானே சேர்ந்து பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து அவ பிள்ளைகள் அழுததாம் அப்படி தாங்கள் வர போகிறோமெண்டு பிள்ளைகள் வரையில.
ஓ வரப்போறேன்.
அப்போ சந்தோஷம் வந்ததுக்கு.
அத உண்மைக்குமே என்ன ஒரு கவலை, அந்த பிள்ளைகளை கூட்டிக்கணும் வரையில என்ன சொன்ன ஒரு அடுத்த முறை கூட்டிட்டு வரல.
ஆ சரியா குழப்படியான் தர்ஷினுக்கு தர்ஷினுக்கு தான் நல்லா அடிச்சு எல்லாம் விளையாடி இருப்பானா தெரியுமா? அந்த அண்ணாடா பிள்ளையெல்லாம் வந்தால் விளையாடி இருப்பீங்களோ
ம்
இஞ்சால
பிள்ளைகளோட? அப்போ உண்மையாக ஆமாம், நீங்கள் ரெண்டு கேட்கணும். நீங்கள் எல்லாம் நினைச்சீங்களோ வெளிநாட்டிலேருந்து சொ சொக்லேட்டுகள் வரும், வெளிநாட்டிலேருந்து ஆக்கள் கதைப்பின நல்ல மாதிரி எல்லாம் நினைச்சீங்களோ?
இந்த
அப்படி ஒன்றுமே நினைக்கல.
உண்மையான கேள்வி.
எங்க எங்களுக்கு வெளிநாட்டு உறவுகள் இந்த கோல் வரணுமெண்டே ஒரு ஆவலாக இருந்தது.
வீடியோ திறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு உறவுகள் கிடைச்சது.
வெளிநாட்டுக்காரர் கதைக்கு ஒரு ஆசையாக இருந்தது. எங்களுக்கு யாரும் வெளிநாட்டு போனால் கதைப்பினண்டு எங்கண்ட உறவுகள் போயிற எங்களுக்கு ஒரு கோல் எடுத்து கதைச்சு தெரியா. உண்மையாக அந்த யூடியூப் சேனல் ஒன்று நாங்கள் திறந்ததால தான் ஒவ்வொரு உறவுகளும் எங்களை நேசித்து டைம் பார்த்து எங்களுக்கு கோல் எடுத்து சுகமாக இருக்கிறீங்களா என்ன மாதிரி இவ்வளோ நாளும் வீடியோ போடலை அப்படி ஒரு ஊக்குவிப்பும் கேட்கினேன்.
ம்
வீடியோ போடாட்டாளுகிறா கேட்பினேன் என்ன மாதிரி.
உண்மையில் எவராக இருந்தாலும் நாங்கள் எங்களை நேசித்து நல்ல மாதிரி பழகினமோ நாங்களும் கண்டிப்பாக ஒரு ஒரு வேற்றுமை ஒன்றுமே இல்லாமல் நாங்களும் அவைக்கு ஒரு விசுவாசமாக நாங்கள் பழகுவோம். உண்மையில் எங்களை ஒரு வெறுப்பாக நினச்சி பழக வழுக்கிட்டால் எங்களுக்கும் அவ்வளோ அவசியம் இல்லை. நாங்கள் முந்தி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நாங்களும் எங்கள்கிட்ட பாட்டமாக இருப்போம். உண்மையில் எங்களை மதித்து யார் எங்களை தேவைன்னு சொல்லி முன்னிடமாக வந்து பழகினமோ அவைகளுக்கு நாங்கள் நல்ல ஒரு மரியாதை கொடுத்து கடைசி மட்டும் நாங்கள் உண்மையாகவே நாங்கள் வந்து பழகி கொண்டே இருப்போம். ஒரு வெறுப்பாக பழகினா நாங்களும் வந்து தேவையில்லைன்னு விட்டுறோம். இதுதான் வந்து எந்த இயல்பான ஒரு கதை, அப்படி தானே?
உண்மையும் அதான்.
ம்.
இப்போ அவைக்கு பிடிக்காட்டாலும் எங்களை நேர இப்படி என்ன விஷயம் நீங்கள் செய்தது பிள்ளைக்கு பிடிக்கலைன்னாலும் அது வேறு பிரச்சனை. அதுக்காண்டி நேசித்து கதைச்சிட்டு கதைக்கா விட்டால் அது சரியான கவலையாக இருக்கும்.
மற்றது கண்டிப்பாக இந்த இடத்த ஒரு கதைன்னு சொல்லணும். ஒரு அண்ணா வந்து நான் கொஞ்சம் சரியான ஒரு நிலைமையில் கொஞ்சம் நிலைமையில் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்க சின்ன ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருந்தவர். நான் பேரெல்லாம் இதில் வந்து சொல்லலை. எனக்கு சரியான மாதிரிக்கு மனசுக்கு கூட சரியான மாதிரி கவலையாக போட்டது. அவர் நேற்றைய தினம் அடித்து காய்ச்சிருந்தார், தம்பி அந்த காசு தம்பி தன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க கொஞ்சம் என்று சொன்னாலும் என்று சொல்லியிருந்தார். ஏன்னு சொல்லும் இந்த கதைக்கு கொஞ்சிறீங்களோ?
சந்தோஷுக்கு.
சந்தோஷக்கு
அப்போ நான் சொல்லியிருந்தேன் அந்த அண்ணாவுக்கு, அண்ணா நீங்கள் என்ன கதைக்கிறீங்க, நீங்கள் நான் உங்கள்கிட்ட காசுண்டு மாறி கேட்டேன் நான் இல்லை தானே, நீங்கள் வந்து ஹெல்ப் தான் வந்து பண்ணினீங்க. அப்போ நீங்கள் இப்போ நாங்கள் அம்மா கூட இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த லீசிங் போட்டு தான் நான் ஒரு கார் ஒன்று எடுத்து நான் உண்மையில் நாங்கள் ஒரு ஆட்டோ வச்சுருந்தோம். அந்த ஆட்டோவை வந்து விற்று போட்டு அதுக்கு அந்த அந்த காசுன்ற மிச்சம் பகுதியை வந்து லீசிங் கம்பெனியில் காசை கொடுத்து ஒரு கார் ஒன்று எடுத்து நாங்கள். ஆனால் அந்த கார் எடுத்ததுக்கு பிறகு அந்த அண்ணா நிறைய எல்லாமே வந்து கதைக்கிறார். உண்மையில் பிழை, அப்படி பிழை செய்யாதீங்க. எல்லாருமே வந்து நீங்கள் ஸ்டார்டில் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க, நாங்கள் சரியான மாதிரி நிலைமை கஷ்டத்தில் இருக்க என்ன சொல்கிறீங்க ரூபா, நீங்களும் நாலு பேரை போல் நல்ல வசதியாக நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கண்டு. ஆனால் ஒரு கொஞ்சம் ஒரு காரோ ஒரு பைக்கோ ஒரு மனுஷன் எடுத்தோன்னே ஏன் ஒரு சில பேர்ட்ட மனப்பண்பாடு அப்படி மாறுதுண்டு எனக்கு ஒரு கொஞ்சமுமே எனக்கு வந்து உண்மையாக தெரியுதே இல்லை. ஏன் ஒரு மனுஷன் வந்து இப்போ கஷ்டப்பட்டவன் ஒரு கொஞ்சம் என்றாலும் ஒரு நிலைமைக்கு வரக்கூடாதா? வந்த என்னத்துக்கு நீங்கள் அப்படி பே மனுஷனை வந்து கஷ்டப்படுத்துறீங்க?
மற்றது அந்த அண்ணா உண்மைக்குமே அவாவும் அவருமா இந்த வீட்டெல்லாம் வந்து சந்தோஷமா கதைச்சு எல்லாமே செய்துட்டு போனவர்.
இல்லை,
அதே மாதிரி நாங்களும் அங்கே போனாங்க. எங்களை வீடியோ பதிவில் கூட இருக்கு, நான் நாங்கள் யாருன்னு சொல்ல மாட்டோம்.
ஆனால் இல்லை உண்மையிலே அந்த அண்ணா வந்து இல்லை அந்த அண்ணா வந்து உண்மையிலே ஒரு நல்ல மனுஷன்தான்.
எவ்வளோ ஒரு நேசமாக இருந்தது என்ன.
நான் என்னத்துக்காண்டி அவர் இப்படி கதைக்கிறாருன்னு உண்மையில எங்களுக்கு தெரியலை. சரி, இதை நார்மலாக வந்து விடுவோம்.
ம் சரி, ஒரு ஒரு சின்ன அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு உதவியை நீங்கள் செய்கிறீங்க. இப்போ நாங்கள் முன்னேறணுமென்று சொல்லி செய்கிறீங்க, அதை திருப்பி தாங்கோன்னு சொல்லி செய்திருந்தா நாங்கள் ஏற்கனவே வாங்காம விட்டுருக்கலாம். முன்னேற த செய்யுங்கோண்டு தந்துட்டு நாங்கள் அதை போட்டு அது எங்களுக்கு கொஞ்சம் அது இறுக்கமாக இருந்தது. அந்த தொழிலால் கொஞ்சம் செய்ய இயலாமல் போயிட்டால் அதை திருப்பி தாண்டு கேட்கறது தவறு தானே.
சரி, ஓகே. உண்மைக்குமே வந்து அந்த நல்ல மனுஷன். ஆனால் என்னத்துக்காண்டி அப்படியெல்லாம் கதைக்குது எனக்கு உண்மையில தெரியலை.
எனக்கும் கவலை
ஆனால் இப்படி யாருமே வந்து பழகாதீங்க. உண்மையில் இப்படி ஒரு நீங்கள் ஒரு சந்தோஷமாக கூட ஒரு கொஞ்சம் காசோ என்னென்றாலும் நீங்கள் ஹெல்ப் பண்ணினா கூட, அப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ணால் விருப்பம் இல்லாட்டா கூட நீங்கள் செய்யாதீங்க. அதைத்தான் சொல்லுவேன், நான் நேராக சொல்லுவேன். உண்மையான யாரோடையுமே வந்து எதிர் எதிர் ஒன்றையுமே எதிர்பார்த்து நான் பழகிறதே இல்லை. அப்படின்னு சொன்னால் இவர் அதுவும் வந்து நான் பொதுவாக ஒரு சில பேரை தான் நான் குறித்து இந்த கதையை கேட்கணும் இல்லையா, மற்றும்படி எங்களோட பழகுற எல்லாருமே வந்து நல்ல மாதிரி தான் பழகுறது. ஆனால் அப்படி இருந்தாலும் இப்போ ஒரு சில பேர் கதைக்கிறது கொஞ்சம் குறைவு. அது ஓகே. நான் நான் ஒன்றுமே நான் ஒரு வரைக்கும் வந்து ஒன்றுமே செய்யலை. இதோட வந்து மேலே வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன வேறு சொல்ல புரியலோ யாரும்?
ஓ இல்லை, வேற
நான் சொல்றேன்.
நீங்கள் என்ன நம்ம என்ன சமையல் மதியம்?
மதியம் இன்றைக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே நல்ல சாப்பாடாக கிடக்கு போகிறேன். செந்திரன் கூட சாப்பாடு இன்றைக்கு.
செந்திரன் மேலே போயிட்ட வர மாட்டேன்.
ஆ செந்திரன் வந்து சுண்ணா வேலைக்கு போயிட்டார். அப்போ அதனால் வந்து இன்றைக்கு உடம்பு குறைக்கணுன்ற காண்டி தான் சமைக்கலையோ இல்லை என்ன மாதிரி
இல்ல, சமைச்சா சாப்பிட்றேன்னு பயத்துல சமைக்கல.
பயத்திலையா?
அப்படின்னு நான் சமைக்கிறேன். நான் அவ சோறு தின்ன மாட்டேன்.
பக்கத்தில் கடையில் சாப்பாடு கடையெல்லாம் திறந்துருக்கா மங்கால போகிற மாதிரி.
அது கூட போகும்.
ஆ அப்புறம் என்ன அதை உண்டை வெள்ளிக்கிழமை தானே வீட்டை வந்து மறக்கிற என்னமே தான் அம்மா வந்து சமைக்க போகிற டைமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து உறவு முடிச்சுக்கொள்வோம். மேலே தம்பி தான் வந்து அப்படின்னா வேறு எங்கே பக்கத்தில் இருக்கிற கோவோடாம் வந்து வேலைக்கு போனவன். அதுவும் வந்து சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் அளவிலாக போயிட்டு வந்து அவர் தான் வந்து வீடியோ எடுத்தோன்னு நிற்கிறார். தான் மிஸ் பண்ணிட்டான் அந்த பிரான்ஸ்கார அண்ணாவை. தனக்கும் பார்க்கணும் போல ஒரு ஆசையாக கிடந்த அந்த மாதிரிக்கு கண்கலங்க அவளுக்கிட்டான். அப்போ அதனால வந்து இந்த கண்டோசை தான் நான் வந்து வேலை சைட்டில் வந்து கொடுத்து விட போகிறேன்.
கொடுக்க
ஒன்றும் யோசிக்காத இந்த கண்டோசை வச்சு சாப்பிடு என்று சொல்ல போகிறேன். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து உறவுகள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஏன் ஐயா நான் வீடியோ முடிக்கலையா? அப்போ உண்மை
முடிக்க விடுவோம்.
நேற்று தொடங்கினோம் தெரியுமோ?
ஆ தானே
என்ன தொடங்கினீங்க?
உனக்கும் ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி தரப்போகிறேன் நான், அதான் கதை.
அனைவருக்கும் ஞான் ஜாஸ்தி.
சரி உறவுகள், இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உண்மையில் நீங்கள் கமெண்ட் பண்ணால் ஒரு சில கமெண்ட்ஸோட பார்க்கும் பொழுது எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கிறது.
சந்தோஷமா
அப்படி இருந்தாலும் சில நேரங்கள் யாரும் பேட்டாக கூட கமெண்ட்ஸ் எழுதுறீங்கள். ஒரு ஆள் எனக்கு ஃபுல்லாக தொடர்ச்சியாக அஞ்சாறு கமெண்ட்ஸ் எழுதி போட்டு கிடக்கப்பா, என்ன வருத்தம்ன்றே எனக்கு தெரியல. சரி உறவுகள், நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்பேன்.
பாய்.